ஆனா இந்த படிப்புக்கு அப்பாற்பட்டெல்லாம் அம்பாள் எப்படி இருக்கிறாளோ அந்த நம்மளுடைய ஞானத்தை தாண்டி அவள் அருவரூபமாக பட்டவளாக இருக்கிறாள். சுந்தரர் சொல்வார், இன்ன தன்மையன் என்று அறிவொன்னா எம்மான் சொல்றார். இன்ன தன்மையன் என்று அறிவொன்கிறான். அடியார்களுக்கு அருள் செய்யும் பொருட்டு எளிவந்த பிரானாக பரமேஸ்வரன் வீட்டு அருந்து செய்கிறான். அதைத்தான் இங்க சொல்றார். நமது அறிவிற்கு புலப்புகமாக இருக்கிறான், நிர்குண பிரம்மமாக இருக்கிறான். எங்கே அவள் அருவமாகிறாள் என்று சொன்னால் சாக்த வழிபாட்டு முறை, சாக்த தாதவள். இங்கே வடிவம் இல்லாதவள் சொல்றார். இன்னொரு இடத்துல சொல்வார் அழகு கொவ்வாத அபிராமி, வடிவமே இல்லைன்னு சொன்னார். ஆனா அறிவரும் வடிவனுள் நின்ற நன்னெறில் எழில் நாரணன். அப்படி அர்ஜுனுக்கு விஸ்வரூப கோலத்தை உடையவன். அதை தான் அவங்க ஆழ்வார் சொல்றார். அந்த அந்த லைனை தான் இங்க எடுத்துக்காரு. ஒன்றென பலவன அறிவரும் வடிவனுள், ரொம்ப சொந்த பந்தம் மாதிரி சொல்றது. சுந்தரமூர்த்தி நாயனார் கைலாசம் போனார். போனா எல்லா முனிவர்கள் அப்படின்னு சுவாமியே சொல்றாராம். இந்திரன் பால் பிரமன் எழிலாத்மிகே தேவதிர்கொள்ள என்னை மத்த யானை அருள் புரிந்து மந்திர இவராஜனயம் பெருமான் நம் தமர் மூரனென்றான் நொடி.